பிரச்சனைகளை கொஞ்சம் சந்திச்சுட்டே தான் இருப்பாங்க. அதே போல் புனர்பூச நட்சத்திர கடகராசி கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் உடல்நிலை பாதிப்பு இருந்தாலும் ஒரு will power உண்டு, ஒரு வைராக்கியம் உண்டு, சமாளிச்சிருவாங்க சில விஷயங்கள்லாம். எப்படியெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இவங்களுக்கு இருக்கக்கூடிய தொழில் அகலக்கால் வச்சு போகக்கூடாது. தொழிலில் முதல்ல உங்களுடைய இப்போ இருக்கக்கூடிய தொழில் பண்ணுறீங்களா, அதுலேருந்து இப்போ நான் அடுத்த அகலக்கால் கடன் வாங்கியோ நான் அடுத்த அகலக்கால் வச்சு அடுத்த சில விஷயங்கள் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பண்ணிகிட்டே போகக்கூடாது. அப்படி நீங்கள் பண்ணிகிட்டே போனீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய தடங்கல்கள் நிறையா வரும். ஸோ அதனால் தயவுசெய்து அதை நீங்கள் போகாதீங்க. தொழில் சம்மந்தப்பட்டவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல இருப்ப ஒரு வேலையில், ஒரு அரசாங்க வேலையில் இருக்கீங்க, ஒரு வேலையில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் வேலையில் ரொம்ப கவனம் செலுத்துங்க. வேலையில் அதிகமாக கவனம் செலுத்த, வேலையில் அவப்பெயர் வரும், தேவையில்லாத அவப்பெயர்கள். வேலையில் சம்மந்தப்பட்டதில் ரொம்ப கவனமாக இருங்க. ஒரு வா இன்றைக்கி நீ ஒரு வேலை முடிச்சு தரேன்னு சொன்னீங்கன்னா அந்த வேலையை முடிச்சு கொடுத்துட்டு போங்க. அதை முடிக்காமல் அரைகுறையாக எதுவுமே பண்ண முடிச்சு கொடுத்துட்டே போயிடுங்க ஒரு வேலையை. அப்போ உங்களுக்கு அந்த வேலை சம்மந்தப்பட்டது சரியாக இருக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு தேவையில்லாத சிறு சிறு அவப்பெயர்கள் வந்து மறையும்.